Court number two K M K ஆறு வெற்றி புள்ளிகள், கற்பகம் கல்லூரி ஏழு வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் கற்பகம் கோவை.
இல்ல கேட்கல, அப்படியே தூங்கிட்டாரு. என்னங்க ரேட்டு பசுபதியா? இதை நோட் பண்ணிக்க, இது நான் நோட் பண்றேன். ஃபர்ஸ்ட் வாடா, ஃபர்ஸ்ட் ரைடு.
ஸ்டார்டிங்லேயே தானே அது? ஸ்டார்டிங்கில் தானே? ஃபோர் ஒன்று அஞ்சு.
ஆமா, ஆ ஃபர்ஸ்ட் ரைடு. பேப்பர் பேனா வச்சு எழுதி வச்சுக்கிட்டா கூட மறக்காது. ஏன்னா நிறைய மேட்சஸ் வந்ததுனால.
எனக்கு ஞாபகம் இருக்கணும். அடுத்தடுத்து ஆப்போனன்ட் டீம் இந்த டீம் தான் அப்படின்னு தெரிஞ்சுட்டாலே தெரிஞ்சிடும். ஃபோக்கஸ் லைட் இந்த கண் கண்ணிலே குத்துது.
இதுவும் எத்தனை முடியுமோ அத்தனை டெய்லியும் ஒன்று போடுவோம். நம்ம கிரவுண்டுக்கு இன்னும் ரெண்டு இருக்கு. ஏய் என்னையா டிஃபென்ஸ் இது?
ரெண்டு டேக்கிள் பண்ணியிருக்கு. இந்த மேட்ச் மட்டும் நீங்கள் அப்படியே அனுப்பிச்சுடுங்க. இந்த மேட்ச் அனுப்பிச்சுடுங்க. ஆ, நைட்டுக்குள்ளே உட்காந்து பண்ணிடலாம்.
கற்பகம் கல்லூரி பதினோரு வெற்றி புள்ளிகள். அவர்கள் எதிர்த்து விளையாடும் கே எம் கே அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகள். மூன்று புள்ளிகள் முன்னிலையில் கற்பகம் கல்லூரி கோவை. Court number two.
இப்போ பார்த்தீங்களா? பத்து ரைடை இப்போ பார்த்தீங்களா? ஏர்லேயே சம்பளம்
எங்க அதான் இதை ஷேர் பண்ணிருந்தாலும் பார்க்கல.
நல்லா இன்ட்ரெஸ்டாக போகுது.
பசுபதி இருக்காராவா? பசுபதி தான் தூள் கிளம்பிட்டு இருக்காரு. பத்தாம் நம்பர் தான் பசுபதி, நாலாம் நம்பர் திருக்குமரன். இருந்தாலும் வரல ப்ரோ.
ரணகலமா நல்லா இருக்கே பேரு, ரணகலம். ஏய் என்னய்யா டிஃபென்ஸு?
மூணு டேக்கிள் பண்ணிட்டான்.
ஆ மூணு டேக்கிள், மூணு டேக்கிளுமே வேற லெவல் டேக்கிள் இல்ல. கார்னரு. பேர் என்ன அந்த பையன் பேரு?
கிறிஸ்டி பிளாட்
தொண்ணூத்தி ஆறா?
கிறிஸ்டி விளாட்றான். கட்டன் தான் கட்ட கட்டன் தான் எங்கள் ஊருக்காரங்க தான் கூப்பிட்டாங்க.
ஆஹா, ஃபர்ஸ்ட் பிளேயரா? ஆஹா, என்னய்யா டிஃபென்ஸ் இது? பார்த்ததே இல்லை இந்த மாதிரி. மூணு மூணு டைப்பான டிஃபென்ஸ், ஆனால் வேற லெவலு. ஓ டோனிங்களா அவர் பேரு? ஏய் பசுபதி.
போன மேட்ச் ரீச் ஆச்சுல, அதில் கொஞ்சம் காண்டாயிட்டாங்க அதில்.
ஆ அதான், ஏன்னா இல்லை அதிக லீடரில் ஜெயிச்சாகணும், அப்பதான் அவங்க வின்னர் போக முடியும். ஏன்னா போன தடவை டையில் முடிஞ்சிருக்குது மேட்ச்சு ஜெயசித்ராவுக்கு. இதை வந்து ரொம்ப அதிகமான லீடில் ஜெயிச்சாதான் அவங்க வந்து உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இவ்வளோ வெறி கொண்டு ஆடுறாங்க. எஸ்எம் ஸ்கூலோட வந்து டையில் முடிஞ்சிருக்கு.
மைதானம் இரண்டிலே பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளை
சின்ன பிள்ளை
ஆ ஆமாம் ஆமாம், கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டாங்க.
பெற்று கேஎம்கே விளையாட்டு அடுத்து விளையாடக்கூடிய கற்பகம் கல்லூரி அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகள்.
அசால்ட்டுன்னு சொல்ல முடியாது, அவங்களும் நல்ல கேம் தான்.
பதினைந்து பனிரெண்டு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி கேஎம்கே அணியினருக்கு பதிமூன்று பதினைந்து.
சசி டிஃபென்ஸு வேற லெவலுப்பா.
இரண்டு புள்ளிகள் முன்னணியில் கற்பகம் கல்லூரி கோவை.
அதெல்லாம் ஷார்ட்ஸாக போட சொல்லியிருக்கிறேன் பசங்ககிட்ட.
மேல வழிவிடுங்க ரங்கராஜ் மாமா. மணி இருக்காரு பாருங்க, மணி பின்னாடி நிக்கிறாரு, வழிவிடுங்க. மணி வழிவிடுங்க.
அடுத்த மேட்ச்சு இன்னும் சொல்லலை. இந்த மேட்ச் எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக போயிட்டுருக்கு. ஆ தொட்டாரு ரெண்டு.
ஆ காமெடியில்
Jayachitra மூன்று, SPORTS கிளப் சாரி Jayachitra பதினான்கு, SPORTS கிளப் மூன்று.
மேட்டுப்பட்டி கவினா ஃபர்ஸ்ட்டுக்கு ஆடுற பிளேயரா? நல்லா ஆடுறா அப்படிப்பா. நல்ல ஃபியூச்சர் இருக்குது அந்த பையனுக்கு. ஒரு செகண்ட் ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதை பயன்படுத்துகிற அப்படி பாருங்க. அதான் ஒரு பிளேயரோட டேலண்ட்டுங்கிறது. அதுதான். சின்ன மிஸ்டேக் டிஃபெண்டர் பண்ணாலும் தூக்கிடுற அப்படி. செவன் லைன்ஸ் ஆடிட்டாங்க, நீ ஃப்ரீ குவார்டர் தான் ஆடுவாங்க. நாங்கள் முத்துவேல் வரவே இல்லையே.
அன்பு நண்பர்களே, எல்லாருக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள். என்னென்ன டீம் இருக்குதுன்னு தயவு செய்து யாரும் கமெண்ட் போட்டு கேட்கவே வேண்டாம். பிக்சர்ஸ் போட்டிருக்கிறேன், லீக் பிக்சர்ஸு, அதில் போய் பார்த்துக்குங்க என்னென்ன டீம் இருக்குது, யார் யார் கூட ஆடுவாங்கங்கிறது தெரியும். டிசைடிங் மேட்ச் போயிட்டுருக்கு. இன்னும் ரெண்டு மேட்ச் முடிஞ்சதுன்னா லீக்கே முடிய போகுது. கொஞ்சம் அதில் பார்த்துக்குங்க.
ஹலோ, தென்னிந்திய அளவிலான இந்த மாபெரும் கபடி திருவிழாவை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் திருச்சி மாவட்டத்திலிருந்து திருச்சி மாவட்டத்தில் புகழ்பெற்ற சிறந்த கபடி விளையாட்டு வீரர், முன்னாள் விளையாட்டு வீரர் திரு சிவா அவர்களை வருக வருகிற விழா குழுவின் சார்பாகவும் நடுவர் குழுவின் சார்பாகவும் அன்போடு வருக வருகிற வரவேற்கின்றோம்.
நிறைய முன்னாள் பிளேயர்கள் வர்றாங்க, மகிழ்ச்சியாக இருக்குது இந்த கிரவுண்டுக்கு. சக்திவேல் PRO KABADDI பிளேயர், திருப்பூர் மாவட்ட வீரர், டால்பின் அணியின் சிறந்த டிஃபெண்டர்.
காரணம் பேர் சசினா. சசி
அதான் சோனி சசி தேடி எடுத்தாங்க, தான் கமெண்ட்ல எல்லாம் போட்டாங்களே.
இந்த ஒரு வீடியோ காட்டுறதுக்காண்டி எடுத்தேன்.
ஆடுகளம் ஒன்றில் Jayachitra திருப்பூர் பதினைந்து புள்ளிகளையும் Sports club Kumarapalayam நான்கு புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சரி சரி சரி, okay okay okay.
இந்த போட்டியை தொடர்ந்து அடுத்த போட்டியிலிருந்து காலிறுதிக்கு முன் சுற்றுகள் தொடங்கப்பட்டுள்ளது.
இதை தொடர்ந்து ஆடப்போகிற அணிகள் ப்ரீ குவார்டர் ஃபைனல் மேட்சஸ் எட்டு போட்டிகள் அதிகமாக போச்சு பெருமக்களே. காலிறுதி போட்டிக்கு போவதால் அந்த முக்கியமான போட்டி இந்த போட்டி.
ஓ, இந்த மேட்சோட ஃப்ரீ குவார்டர் ஸ்டார்ட் ஆகுது.
இதை தொடர்ந்து எட்டு ப்ரீ குவார்டர் போட்டிகள் இருக்கின்றன.
இதோட முடியுது டிசைடிங் மேட்ச்.
இந்த இனிய விழாவுக்கு வருகை தந்துள்ள திருப்பூர் மாவட்ட KABADDI கழக இணை செயலாளர் திரு சக்திவேல் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். இந்த இனிய விழாவுக்கு வருகை தந்துள்ள திருப்பூர் மாவட்ட KABADDI கழக இணை செயலாளர் திரு சக்திவேல் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
மூணு ரைடர் வெளியே, டிஃபெண்டர் மட்டும் தான் உள்ள நிற்கிறாங்க ஜெயசித்ரால. ஆமாம் ஆமாம், அடுத்த மேட்ச் ஃப்ரீ குவார்டர் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நாலு டிஃபெண்டர் உள்ள நிற்கிறாங்க. பார்ப்போம். தேர்ட் ரைடு இது. ஆ வர முடியாது வர முடியாது வர முடியாது வர முடியாது. ஏன்னா நாலு பேருமே டிஃபெண்டர். நல்லா லாக் ஆகிட்டார். ரம்மி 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 இல்லை. இந்த மேட்ச் அதிக பாயிண்டில் ஜெயிச்சாங்கன்னா Jayachitra உள்ளே போயிடலாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு புள்ளி வச்சுருக்காங்க. இதில் ஜெயிச்சா மூணு புள்ளி ஆயிரும். எஸ்எம் வந்து ஒரு புள்ளி தான் வச்சுருக்காங்க. குமாரபாளையம் ரெண்டு புள்ளி வச்சுருக்காங்க. குகன் இல்லைங்க. யூனிவர்சிட்டி இருக்கு. டைம் எடுத்து கொடுத்தாலும் நாங்கள் பக்கம் போட்டு தான் ரிட்டர்ன் வருவோம்.
tamilnadu உள்ளதாக இருக்குது. செவன் லைன்ஸோட ஃப்ரீ குவார்டர் ஃபைனல் ஆடுவாங்கன்னு சொன்னாங்க. பிக்சர்ஸ் பார்க்கணும். சேலம் வர முடியாது, வர முடியாது. ரொம்ப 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 ஏறிட்டார், வர முடியாது. அவசரப்பட்டியே பசுபதி சார், ரொம்ப ஏறி ஆடிட்டார். ஆடி இப்போ ஃப்ரிட்ஜில் ஆடுறாரு.
இந்த மாபெரும் KABADDI போட்டியில் நான்காம் பரிசில் பங்கெடுத்துக் கொண்ட முன்னாள் தமிழன் KABADDI குழு விளையாட்டு வீரர்கள் அனைவரையும் எங்களது விழாவின் சார்பாக
சார்கிட்ட தப்ப முடியுமா?
சவுந்தர், ஓரிசாமி, கதிரேசன், பழனிசாமி, பொன்னுச்சாமி, கர்ணன், குமரன், ஆறுமுகம் நடுவர், சாமிநாதன், வெள்ளியங்கிரி, சேகர், உலகநாதன், காளிதாஸ், தமிழரசன், ரங்கராஜ், காளிமுத்து, மாசனா, பாலகணேசன், முகமது ரபிக், காளியப்பன், வேலு, சக்திவேல், கோதாவரி சக்தி, கிருஷ்ணசாமி, வெள்ளிமலை செல்வராஜ், சரவணன், கே சரவணன் அனைவரும் விழா மேடை அருகில் இருந்தால் அடுத்த போட்டிக்கு முன் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சோனி சசி உடும்பு பிடியால இருக்கு. உடும்பு பிடி கூட மிஸ் ஆயிரும், இவங்களுக்கு ஆகாது போல. பாலா ரஞ்சித்லாம் வேற டீம்ல ஆடுறாங்க. பாலா ஏவிஎம்ல ஆடுறாரு, ரஞ்சித் பிரிஸ்ட்ல ஆடுறா. அப்படி
சி டி ரங்கர், அரிசி ரங்கராஜ் அனைவரும் அடுத்த போட்டிக்கு ஆரம்பிக்கும் முன் விழா மேடை அருகே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் சொல்கின்றேன், சவுந்தர், ஓதி, கதிரேசன், பழனிசாமி, பொன்னுச்சாமி, கர்ணன், குமரன், ஆறுமுகம், சாமிநாதன், வெள்ளியங்கிரி, சேகர், உலகநாதன், காளிதாஸ், தமிழரசன், ரங்கராஜ், காளிமுத்து, மாசாணம், பாலகணேஷ், பிரவீன், காளியப்பன், வேலு, சக்தி மற்றும் காவல்துறை பணியாற்றுகின்ற முன்னாள் தமிழக கபடியுடைய விளையாட்டு வீரர்கள் கதிரேசன், குமார் மற்றும் வேலு, லோகநாதன் அனைவரும் அருகில் இருந்தால் அடுத்த போட்டி ஆரம்பிக்கும் முன் விழா மேடை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாங்க, நம்ம லைவ் முன்ன மாதிரி இப்போ அதிகமாக பண்ணுறதில்ல. நிறைய சேனலு ஃப்ரீயாக பண்ணுறேன், ஆயிரம் ரெண்டாயிரம் பண்ணுறேன்னு வர்றாங்க. நம்ம காசு இல்லாமல் பண்ண முடியறதில்ல. SRM இல்லைங்க,
மற்றும் ஜெகநாதன்.
மண்ணின் மைந்தனும் இல்லை, எஸ்பியும் பழனியும் இல்லை.
எங்களின் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கும் தம்பி சிந்தனை செல்வனை விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
நல்லா டிஃபென்ஸ் க்ளோஸாக வந்து தூக்கி போட்டாங்க.
மைதானம் இரண்டிலே கற்பகம் கல்லூரி பத்தொன்பது வெற்றி புள்ளிகள். அவர்கள் எதிர்த்து விளையாடும் கே எம் கே அணியினர் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகள்.
கடைசி நான்கு நிமிடங்கள். ஒரு வெறித்தனமான ஆட்டம்னு தான் சொல்லணும் Jayachitra. ஏன்னா எஸ்எம் ஸ்கூலோட வந்து டையில் தான் முடிச்சிருக்கிறாங்க.
இருபத்தி மூன்று
ஒரு பாயிண்ட் தான் கையில் வச்சிருக்கிறாங்க. இதில் ஜெயிச்சா தான் மூணு பாயிண்ட்டு. அப்போ தான் இவங்க ரன்னராக வர முடியும்.
பத்தொன்பது.
ஸோ அதுக்கான கேம் தான் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
முன்னாள் கபடி ஆர்வலர் திரு கலையரசன் சின்னகாம்பட்டி வந்திருக்கிறார். தகவல் தெரிகிறது. விழா மேடைக்கு வரவும்.
ரஞ்சித் பிரிஸ்டில் ஆடுறாரு.
கபடி போட்டிக்கு தொடர்ந்து எங்கள் நிறுவனத்தில் ஒத்துழைத்த திரு கலையரசன் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பத்தொன்பது இருபத்தி மூன்று. கற்பகம் கல்லூரி கோவை பத்தொன்பது வெற்றி புள்ளிகள். அவர்கள் எதிர்த்து விளையாடும் கே எம் கே அணியினர் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகள். நான்கு புள்ளிகளை முன்னிலை பெறுகிறார்கள் கே எம் கே அணியினர். Third raid, court number two.
இவ்வளோ பக்கத்துல இருந்து தொட முடியல, அவ்வளோதான், வர முடியாது வர முடியாது வர முடியாது வர முடியாது. காலை நல்லா பிடிச்சிட்டாரு.
கையில் தான் தொடணும். நம்ம tamilnadu போலீஸ் ராம் வந்து இந்த மாதிரி ரெண்டு பிளேயர் இருக்கும்போது காலில் வந்து கிக்கு கொடுக்க மாட்டேன், அப்படி கையில் தான் தொடும். அப்படி கை அவ்வளோ ஈஸி டக்குன்னு பிடிக்க முடியாது. டக்குன்னு ஏறி கையை நீட்டி தொட்டுரும்.
எங்களது தளவாய் மண்ணின் கபடி ஆர்வலர் அண்ணன் கலையரசன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மாமா சவுந்தரராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
அப்படி கட்டக்கூடி இல்லைங்க. ஆஹா, சும்மா அனுப்பிச்சு விட்டாங்களோ நம்ம சிங்கத்தை. ஏன்னா அவங்களுக்கு ஜெயிச்சா போதும், பாயிண்ட் முக்கியம் இல்லை. ஒரு பாயிண்ட்ல ஜெயிச்சாலும் வின்னர் தான். Okay, pole winner Jayachitra Shanmugam, Kumarapalayam runner.
வெற்றி பெற்ற வெற்றி வாய்ப்பு தந்த இரு அணியினருக்கும் எங்களது விழா குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வாழ்த்துக்கள் இரண்டு அணிகளுக்கும். அடுத்த மேட்ச் வந்து ஃப்ரீ குவார்டர் ஃபைனலுங்க.